பயணம் பயணம் உரிமை பயணம், பெறுவோம் பெறுவோம் புறப்படுடா. அண்ணன் அக்கா தம்பி தங்கை வரணும், அழைப்பது நம்ம அன்பு மணிடா. நெருப்பா இருப்போமே வா வா, தடை உடைத்து தகர்ப்போமே நீ வா. ஏ மக்கள் படும் துயரினை போக்கிட, அடிப்படை உரிமைகள் பெற்றிட, திமுக ஆட்சியை விரட்டிட திரளுது அன்புமணி போர்ப்படையே. உனக்கும் எனக்கும் பங்கிட்டு கொடுக்கும் சமூக நீதி உரிமை பெற, வன்முறை கற்பழிப்பு கொடுமைகள் இல்லா பெண்களுக்கான உரிமை பெற, வேலை வாய்ப்பை இளைஞர்கள் வாங்க, தாய் தந்தையர் சுமைகள் நீங்க, எட்டு திசையிலும் நம்ம பலம் ஓங்க, இது அன்புமணி போர் படையே. நெருப்பா இருப்போமே வா வா, தடை உடைத்து தகர்ப்போமே நீ வா. பயணம் பயணம் உரிமை பயணம், பெறுவோம் பெறுவோம் புறப்படுடா. அண்ணன் அக்கா தம்பி தங்கை வரணும், அழைப்பது நம்ம அன்பு மணிடா.
சேலம் மாநகராட்சியில் செட்டிசாவடி பகுதியில் என்னை அன்போடு வரவேற்ற என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளுக்கும் என் சகோதரிகள் தாய்மார்கள் அண்ணன்மார்களுக்கும் என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களுக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். இதே போன்று இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய அரசியல் வாழ்க்கையை இந்த மண்ணிலே தான் நான் தொடங்கினேன். அன்றும் என்னை பாசத்தோடு அன்போடு நீங்கள் எல்லோரும் வரவேற்றீர்கள். நான் பாட்டாளி மக்கள் கட்சியின் முதல் கொடி ஏற்றிய மண் இந்த செட்டிச்சாவடி மண்.
அப்படிப்பட்ட எழுச்சி மிக்க இந்த மண்ணிலே மீண்டும் இங்கே வருவதற்கு எனக்கு மிக்க பெருமையாக இருக்கிறது. உங்களை சந்திக்கின்ற பொழுது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்னுடன் வருகை தந்திருக்கின்றார் நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்தி அவர்களும், மாவட்ட செயலாளர் சரவணன் அவர்கள், உங்களுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை அவர்கள் உள்ளிட்ட அனைத்து நிலை நிர்வாகிகள் சேகர் அவர்கள் உள்ளிட்ட நம்முடைய மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் அவர்கள் போன்ற அனைத்து நிலை நிர்வாகிகளும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, இன்று இங்கே வந்த நோக்கம், செட்டிச்சாவடியிலே சேலம் மாநகராட்சியினுடைய குப்பையை இங்கே கொட்டி மண்ணையும் மக்களையும் தண்ணீரையும் காற்றையும் நாசப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஆட்சியாளர்களை கண்டித்து இங்கே வருகை தந்திருக்கின்றேன். குப்பையை கொட்டுவது, அதுவும் நம்ம பகுதியில கொட்டி, எப்பேற்பட்ட பகுதி இந்த பகுதி, வளமான பகுதி. பத்தடியில ஒரு காலத்துல நிலத்தடி நீர் இருந்தது. ஏன்னா மழையில இருந்து வர தண்ணியெல்லாம் இந்த பக்கத்துல தான். இப்போ நான் கார்த்தி அவர்கிட்ட கார்ல வந்து போக சொன்னேன், அந்த வர வழியில ஒரு வாய்க்கால்ல தண்ணி போயிட்டு இருக்கு, அது என்ன தண்ணின்னு கேட்டா அங்க மலை ஏற்காடு மலையிலிருந்து வர தண்ணி சில நேரத்துல பாலத்துக்கு மேல போவோம், அவ்வளவு தண்ணி போயிட்டு இருக்குன்னு. நான் சொன்னேன், இந்த தண்ணியை இங்கேயே நிறுத்துங்க, இங்கேயே ஒரு அணையை கட்டணும், நிறுத்தி இங்க நிறுத்தணும்னா இந்த சுத்தி இருக்கிற ம- பகுதி எல்லாமே நிலத்தடி நீர் உயரும், நல்ல தூய்மையான தண்ணி இந்த காலத்துல கிடைக்காது. மலையில வர தண்ணி நல்ல சுத்தமான தண்ணி. இது எங்க உள்ள போதோ அந்த தண்ணி சாக்கடையா மாறிடுச்சு. அது மாறுவதற்கு முன்பாக இந்த தண்ணி இங்க தடுத்து நிறுத்தி இங்க நீங்கள் பயன்படுத்துவதற்கு ஒரு திட்டம் வகுக்க வேண்டும். இன்னொரு ஆறு மாசம் பொறுத்துங்க, நம்ம ஆட்சி வந்துடும். ஆறு மாசத்துல நம்ம ஆட்சி வந்தவுடன் இந்த திட்டத்தெல்லாம் நம்ம நிறைவேற்றுவோம். அதுக்கு முதல்ல இங்க வந்த செட்டிசாவடியில் உள்ள குப்பையை எங்கேயாவது இங்க கொட்டுவாங்களா? உலகத்துல எவ்வளவோ தொழில்நுட்பங்கள் இருக்கிறது. குப்பையை எப்படி மேலாண்மைப்படுத்துவது, மேனேஜ் பண்றது, பூஜ்ய குப்பையை எப்படி எல்லாம் செய்ய செயல்படுத்துவது, குப்பையை எப்படி எல்லாம் பிரிப்பது என்றெல்லாம் உலகத்துல எவ்வளவு நாடுகள் எவ்வளவு நகரங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இவங்களுக்கு அது தெரியல, செய்யறதுக்கு தெரியல. தெரியாதவங்க தான் ஆட்சியில இருக்கிறாங்க. தெரிஞ்சவங்க தான் உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கிறோம், போராடிட்டு இருக்கிறோம், உங்க உரிமைக்காக நாங்க போராடிட்டு இருக்கிறோம். இந்த வாய்ப்பு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து நமக்கு கொடுங்கள். இந்த குப்பையை அதை எரிக்கிறதுனால, குப்பை இங்க கொட்டுறது வேற, அந்த குப்பையை எரிக்கிறதுனால dioxin, nitrous oxide, carbon monoxide, mercury போன்ற அதாவது ரொம்ப மோசமான அந்த வாயு இருக்கு. அது மட்டும் இல்ல, துகள்கள் காட்டுல ஒண்ணு எரிச்சாங்கன்னா அந்த கெமிக்கல் இருக்கு, ரசாயன துகள்கள்லாம் வந்ததுன்னா இது யாருக்கு அதிகமா பாதிப்பு தெரியுமா? குழந்தைகளுக்கும் பெரியோர்களுக்கும்.
இதனால் கேன்சர் வருது, இதனால் புற்றுநோய் வருது, நுரையீரல் புற்றுநோய், இருதய நோய், ஆண்மை குறைவு வருது. எவ்வளோ பிரச்சனைகள் இந்த குப்பை எரிக்கிறதுனால வந்துட்டு இருக்குது. அதனால இதெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். என்னுடைய நூறு நாள் நடைபயணம் நிகழ்ச்சி இப்பொழுது கிட்டத்தட்ட நெருங்கிட்டு இருக்கு. முடிக்கிற முடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இப்போ தமிழ்நாடு முழுவதும் இந்த நூறு நாள்ல எங்க எங்கேயோ போய் பார்த்து காலையில அந்த மக்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை கண்டறிந்து மாலையில ஒரு நடைப்பயணம் பொதுக்கூட்டம். இதுதான் நாங்க நூறு நாளா செஞ்சிட்டு வரோம். இன்னும் ஒரு அஞ்சு நாள் இருக்கு, தொண்ணூத்தஞ்சு நாள் முடிஞ்சு போச்சு. இப்பதான் இங்க வந்திருக்கிறோம். எல்லாம் பாக்குறது இல்ல. ஒரு பக்கம் சந்தோஷம், மறுபக்கம் இந்த திட்டத்தை எப்படியாவது நிறுத்தணும், தடுத்து நிறுத்தணும், இந்த குப்பையை எரிக்கிறது நிறுத்தணும், இந்த குப்பையை கொட்டுறதை நிறுத்தணும். அதுக்காக தான் இங்க வருகை தந்திருக்கின்றேன். நீங்கள் எல்லோரும் ஆதரவு தாருங்கள். இந்த குப்பையை இங்கிருந்து அகற்றுவோம், இதை நாம் தடுத்து நிறுத்துவோம். நம்முடைய வருங்கால சந்ததியினர்களை நல்ல நிலம், நல்ல மண், நல்ல நீர், நல்ல காற்று அவர்களுக்கு நாம் ஏற்படுத்துவோம் என்ற நோக்கத்திற்காக நாம் எல்லோரும் ஒன்றிணைவோம், நாம் உரிமைகளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.
நீயும் நானும் வளமுடன் வாழ, அடிப்படை சேவையின் உரிமை பெற, பசியும் பட்டினியும் இல்லாது போக, உணவு தேவையின் உரிமை பெற, நம்ம தமிழகம் வளர்ச்சியை காண, இந்த திமுக பொம்மை ஆட்சி நீங்க, மக்கள் மகிழ்ச்சியில் தழைத்தோங்க, இது பாமக போர் படையே. நெருப்பா இருப்போமே வா வா, தடை உடைத்து தகர்ப்போமே நீ வா. பயணம் பயணம் உரிமை பயணம், பெறுவோம் பெறுவோம் புறப்படுடா. அண்ணன் அக்கா தம்பி தங்கை வரணும், அழைப்பது நம்ம அன்பு மணிடா.